வணக்கம். சரி, இன்னைக்கு எல்லாமே ஆவலோட எதிர்பார்த்துருந்தீங்க, ஸ்கூல் லீவ் விடுறாங்களா லீவ் விடுறாங்களான்னு இல்லையா? ஏன் எதிர்பார்த்தீங்க லீவ் விடுறாங்களான்னு? ஆனா மழை பெய்யுதா? இல்ல இல்லையா? சரி, இந்த மழையை பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். எதை பத்தி பார்க்க போறோம்? மழை. இப்போ உலகத்துல வாழக்கூடிய அத்தனை உயிரினங்களுக்கும் என்ன அவசியம்? நீர் அவசியம். நீரானது அவசியம். இந்த நாம வாழக்கூடிய இந்த பூமியில மூன்றில் இரண்டு பங்கு நீர் உள்ளது இல்லையா? சரி, அவ்வளோ அளவுக்கு தண்ணி இருக்குதுன்னா இந்த தண்ணியெல்லாம் எங்கிருந்து சார் வருது, எப்படி வருது அப்படின்றது தான் நம்ம இப்ப தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நீரானது ஒரு சுழற்சி. நீரானது ஒரு சுழற்சி. அதாவது ஆவியாதல், அப்புறம் சுருங்குதல், வீழ்படிவாதல். அதாவது ஆவியா போயிட்டு கலந்து திரும்ப குளிர்விச்சு மழையா மாறுது. சரி, அந்த ஆவி எப்படி சார், ஆவி எப்படி ஆகுது அப்படின்னா, இப்போ நம்ம நீர் பரப்பு இருக்குது இல்லையா? ஆறு, ஏரி, குளம், குட்டை, இதெல்லாம் தண்ணி இருக்குது இல்லையா? அந்த தண்ணியில சூரிய ஒளி, சூரிய ஒளி, சூரிய சூரியன் சூரியனிடமிருந்து நமக்கு என்ன கிடைக்கும்? வெப்பம் அதிகமாக கிடைக்கும் இல்லையா? அந்த வெப்பத்தின் மூலமா அந்த நீரானது சூடேறி அது என்ன ஆகுது? ஆவியா நீராவியா எங்க போகுது? போயிட்டு திரும்ப அது என்ன பண்ணுது? மேகத்தோட கலந்து குளிர்காற்று பட்டு திரும்ப மழையா வருது இல்லையா? சரி, இப்ப நம்ம ஆவியாதல மட்டும்தான் பார்க்க போறோம். முதல் நீர் சுழற்சியில முதல்ல என்னது? ஆவியாதல். அதாவது அங்கங்க தேங்கி இருக்கக்கூடிய நீரானது சூரிய ஒளி பட்டு அது என்ன ஆகுது? நீராவியா மாறுறது தான் ஆவியாதல் சொல்றாங்க இல்லையா? இது தாவரங்கள் கூட என்ன பண்ணுது? நீராவி போக்கு மூலமா நீரை வெளியேற்றுகிறது. சரியா? இப்போ அதை நீங்க நீராவிய நம்ம ரொம்ப கோடை காலத்துலலாம் பார்த்தோம்னா அப்படியே ரோட்ல எல்லாம் பார்த்தோம்னா காணல் நீர் மாதிரி தெரியும். அப்படியே நம்ம தண்ணி ஊற்றி போகிற மாதிரி. அதோடு இல்லாமல் வெப்பம் நிறைய படும்போது நீர் ஆவியாத்து லேசாக தெரியும். ஆனால் இப்போ அந்த நீரானது நீராவியா எப்படி மாறுது, எப்படி மாறி வரப்போகுது அப்படின்றத இப்போ நான் உங்களுக்கு காமிக்கட்டுமா? பாருங்க, இந்த பக்கம் வந்துருங்க. இப்போ இங்கே தட்டை போட்டு மூடி வச்சிருக்கோம். இந்த தட்டை போட்டு மூடி வச்சிருக்கோம். இங்க லேசா புகை வர தெரியுதா உங்களுக்கு? இப்ப பாரு, நல்லா காமிக்கட்டுமா? என்னடா ஆச்சுங்க? எப்படி வருது? இந்த இந்த ட்ரம்ல இருந்த நீரை வந்து
கீழ இருக்க நெருப்புனால
நெருப்பின் மூலமா அது சூடேறி அந்த நீரானது என்ன ஆகுது?
சூடேறி.
நீராவியா மாறுது. இதுதான் ஆவியாதல் இல்லையா? இப்போ இந்த வெப்பத்துக்கே இந்த நீர் இவ்வளோ கொதிச்சு ஆவியாகும் போது அங்க ஆறு ஏரி குளத்துல இருக்கிற நீரெல்லாம் வந்து கடுமையான சூரிய வெப்பத்தின் மூலமா என்ன ஆகுது? நிறைய ஆவியாகி மேலே செல்கிறது இல்லையா? இப்ப ஆவியாதல்ன்றது என்னன்னு தெரியுதா?
Yes sir.
பாருங்க, புகை வர்றது நல்லா தெரியுதா?
Yes sir.
ஆ சரி, ஆவியாதல்ன்றது என்னது? வெப்பம், வெப்பத்தின் மூலமா நீராவியா மாறுறது தான் ஆவியாதல். புரியுதா?
Yes sir.
சரி, போலாமா?